Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, கலையரசி பட்டுக்கோட்டையில் மட்டன் வாங்கி குழம்பு வச்சுச்சுங்க. அதான் பார்க்க போகிறோம். மட்டன் பாருங்கங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. 3/4 கிலோ மட்டனு எவ்வளோ பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். இது தாங்க மட்டனு. சென்னையில் கொஞ்சம் வெள்ளையாக தாங்க கிடைக்கிது, நல்ல கறியே கிடைக்க மாட்டேங்குதுங்க. டீ போட்டு கொடுத்துட்டு கறியை க்ளீன் பண்ண சொல்லிடுச்சுங்க. டீயை குடிச்சிட்டு கறியை க்ளீன் பண்ணணும்னு எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் முருங்கைக்காயெல்லாம் போட்டு புளி மண்டி வைக்க போதாங்க. மட்டனை வந்து நல்லா அலசி கொடுத்தோன்னே மஞ்சத்தூள் போட்டு அலசி கொடுத்தோன்னே கழனி தண்ணியில் தக்காளி, இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், கழனி தண்ணியெல்லாம் ஊற்றி 2 விசில் விட்டு இறக்கி வச்சு அதில் மிளகாத்தூள் மல்லித்தூள்லாம் போட்டு கரைச்சி வச்சுட்டாங்க. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கு. தேங்காயில் இஞ்சி பூண்டு சோம்பு போட்டு அரைச்சிருக்குங்க. எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் 2 போட்டு சின்ன வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பிலையை போட்டு தக்காளியை போட்டு வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டாங்க. வதக்கி இஞ்சி பூண்டு தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிடுவாங்க. இந்த மாதிரி வதக்கி ஒரு வாட்டி மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். தேங்காயை ஃபஸ்ட்டே போட்டு வதக்கி சூப்பராக இருக்கும். மட்டன் வேக வச்சு அதில் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு கலக்கி வச்சுருக்கு, ரெடி பண்ணி வச்சுருக்குது. தூக்கி ஊற்றி ஒரு கொதி விட்டா கத கத கதன்னு கொதிச்சு எப்படி வாசனையாக இருக்குது பாருங்கள். செம்ம வாசனைங்க, செம்ம வாசனை. இப்போ வேக வச்சு தோல் உரிச்சிருக்க உருளைக்கிழங்கையும் துண்டு துண்டாக வெட்டி அதில் சேர்த்தாச்சுங்க. மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. ஒரு கலக்க கலக்கி அவங்கள தட்டை போட்டு மூடி வச்சுட்டாங்க. உப்பு காரம்லாம் பார்த்து இன்னொரு வானொலி அடுப்பில் வச்சு குழம்புல வந்து மட்டனில் வந்து எலும்பாக போட்டு வச்சுட்டு கறியெல்லாம் எடுத்து ஒரு வறுவல் போட்டலான்ட்டு வானொலி வச்சு ஆயில் ஊற்றி வெங்காயம், சோம்பு, காஞ்ச மிளகாய், தக்காளியெல்லாம் போட்டு எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டு வேக வச்சுருக்க மட்டனில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த மிளகாத்தூளை பெருசாக தூக்கி போட்டு ஒரு வதக்கு வதக்கி குழம்பு கரைச்சி வச்சுருந்த தேங்காயும் கொஞ்சம் அதில் போட்டு கொஞ்சமாக அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுனாங்க. ஏன்னா ஏற்கனவே கறி தான் வேக வச்சாச்சுல்ல, அதனால் ஒரு வதக்கு வதக்குனா அவங்களும் வெந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி வேக வச்சுட்டாங்க. அந்த பச்சை வாசனை போனால் மட்டும் போதும், வறுவலும் ரெடி ஆயிரும். தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. உப்பை சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி ஒரு தட்டை போட்டு மூடி வச்சா அவங்களும் ரெடி ஆகிட்டு இருப்பாங்க. குடிச்சு பார்த்தா கொஞ்சம் காரம் இல்லைன்னு கலையரசி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. மிளகாத்தூள் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு கொஞ்சம் பெரட்டி விட்டுட்டாங்க. அவங்க பாட்டு வெந்து இந்த பாருங்கள், சும்மா சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். மட்டன் வறுத்தக்கறி சூப்பர் ஸ்பெஷல், கலையரசியோட ஸ்பெஷல் இந்த வறுவல். குழம்பும் ஸ்பெஷல், கறியும் ஸ்பெஷல். எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. வெண்டைக்காய் முருங்கைக்காய் போட்ட புளிமண்டி, மட்டன் குழம்பு சும்மா தக்க தக்க தக்கன்னு வாசனையும் டேஸ்ட்டோடையும் ரெடி ஆகிட்டாங்க. அந்த பக்கம் வறுத்த கறி கலையரசியோட ஸ்பெஷல் உப்புக்கறி இதுக்கு பேர். அவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி வாங்க சுபா சாப்பிட போகிறா. கலையரசி அம்மா சமைச்சு கொடுத்தாங்க. வாங்க எல்லோரும்.